Welcometo kutti chutties.
நேர்மையான காகம். ஒரு காட்டுல சின்னு அப்படின்ற காகம் வாழ்ந்து வந்தது. மற்ற காகங்களைப் போல இல்லாம சின்னு காகம் ரொம்ப நேர்மையா வாழ்ந்து வந்தது. சின்னுவுக்கு தான் வாழ்ந்துட்டு இருந்த காடு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதனால ஒரு மாற்றத்துக்காக நகரத்துல போய் வாழ்ந்தா என்ன அப்படின்னு யோசனை தோணுச்சு. உடனே சின்னு தான் வாழ்ந்துட்டு இருந்த காட்டை விட்டுட்டு நகரத்தை நோக்கி பறந்து போச்சு. ரொம்ப தூரம் பறந்து போய் மனிதர்கள் வாழ்ற இடத்த அடைஞ்சது சின்னு. தெருவோரத்துல ஒரு பாட்டி வடை சுட்டு வித்துட்டு இருந்தத சின்னு பார்த்துச்சு. ரொம்ப தூரத்துல இருந்து பறந்து வந்ததால சின்னுக்கு ரொம்ப பயங்கரமா பசிச்சது. சின்னு அந்த பாட்டி கிட்ட இப்படி கேட்டுச்சு.
பாட்டி, நான் ரொம்ப தூரமா இருக்கிற காட்டுல இருந்து பறந்து வர்றேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. ஒரே ஒரு வடை கொடுங்க பாட்டி சாப்பிடுறதுக்கு.
அப்படின்னு சின்னு சொன்னது. அதுக்கு அந்த பாட்டி இப்படி சொன்னாங்க.
இதோ பாரு காகமே, நானே வடைய வித்து வர்ற காசுல தான் என்னோட குடும்பத்தை நடத்திட்டு வர்றேன். இப்படி வர்றவங்க போறவங்க எல்லாம் ஓசியில வடை வாங்கி சாப்பிட்டா நான் எப்படி சாப்பாடு சாப்பிடுறது சொல்லு பாப்போம். ஒரு வடை 5 ரூபா. 5 ரூபாவை கொண்டு வந்து கொடுத்துட்டு தாராளமா வடைய வாங்கி சாப்பிடு.
அப்படின்னு பாட்டி சொன்னதும் சின்னு எப்படி 5 ரூபாய் சம்பாதிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு பெரிய வீட்டுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்தது. அந்த வீட்டை காவல் காக்குற நாய் ஒண்ணு சின்னு கிட்ட,
ஏ காகமே, நான் உன்ன இதுக்கு முன்னாடி இங்க பார்த்ததே இல்லையே. ஏன் வீட்டுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சின்னு,
நான் இந்த ஊருக்கு புதுசு. எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு வடை சுட்டு விக்கிற ஒரு பாட்டி கிட்ட ஒரே ஒரு வடை கேட்டேன். அதுக்கு அந்த பாட்டி 5 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துட்டு வடைய வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. அதான் 5 ரூபாய்க்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இங்க வந்து நின்னுட்டேன்.
அப்படின்னு சொன்னது. அதுக்கு அந்த நாயி சின்னு கிட்ட,
எனக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்னோட வீட்டுக்கு தினமும் ஒரு பூனை வந்து திருட்டுத்தனமா பாலை எல்லாம் குடிச்சிட்டு போயிடுது. இதனால முதலாளி கிட்ட நான் தான் பயங்கரமா திட்டு வாங்குறேன். இனிமே இப்படி நடந்துச்சுன்னா என்ன வீட்டை விட்டே அனுப்பிடுவேன்னு வேற சொல்லி இருக்கிறாரு.
அப்படின்னு சொல்லுச்சு.
நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த பூனை எந்த வழியா வர்றதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. நீ இங்கேயே இருந்து அந்த பூனை வர்ற வழிய கண்டுபிடிச்சு என்கிட்ட சொன்னனா, நீ எனக்கு செய்ய போற உதவிக்காக நான் என்னோட முதலாளி கிட்ட சொல்லி உனக்கு 5 ரூபாய் வாங்கி தர்றேன். நீ அத கொண்டு போய் அந்த பாட்டி கிட்ட கொடுத்து வடைய வாங்கி சாப்பிடு.
அப்படின்னு அந்த நாய் சொல்லுச்சு. சின்னுவுக்கும் அந்த நாய் சொன்னது சரியா பட்டதுனால ஒத்துக்குச்சு. ரொம்ப நேரமா அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வந்து ஒரு வழியா அந்த பூனை எந்த பக்கமா வீட்டுக்குள்ள வருதுன்றத சின்னு கண்டுபிடிச்சது. உடனே அந்த நாய்கிட்டையும் போய் சொல்லுச்சு. அந்த நாயி பூனைய பிடிச்சு இனிமே இந்த திருட்டுத்தனம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிச்சு அனுப்புச்சு. தன்னோட முதலாளி கிட்ட சொல்லி காகம் செஞ்ச உதவிக்காக 5 ரூபாய் பணத்தையும் வாங்கி கொடுத்தது அந்த நாய். காகமும் தான் சம்பாதிச்சு கொண்டு வந்த அந்த 5 ரூபாவை பாட்டி கிட்ட கொடுத்து வடைய வாங்கி வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுச்சு. சரி குட்டீஸ், இந்த கதையில இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? மத்தவங்கள ஏமாத்தி வாழ்றது எப்பவுமே நிலைக்காது. பாத்தீங்களா, அந்த பூனை திருட்டுத்தனமா பாலை குடிச்சு ஒரு நாள் அந்த நாய்கிட்ட மாட்டிக்கிச்சு. காகம் நினைச்சிருந்தா பாட்டி கிட்ட கேட்காமையே அந்த வடைய திருடி கொண்டு போய் சாப்பிட்டுருக்கலாம். ஆனா காகம் அப்படி செய்யல. நேர்மையா வாழணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தன் சுய புத்தியால சம்பாதிச்சு அந்த காசுல வடைய வாங்கி சாப்பிட்டது. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சது? நேர்மையா வாழ்ற வாழ்க்கை தான் எப்பவுமே நிலையானது.
Thank you for watching.